வீடியோ பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம் நண்பா. நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ லேட்டஸ்ட்டாக என்ன நியூஸ் எல்லாம் அபிஷியலாக வெளியிட்டிருக்கிறாங்க, அதை பற்றியான சில நிகழ்ச்சி, உண்மையான நிகழ்ச்சியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. இது உங்கள் W W E Tamilan super kings. Roman ரெயின்ஸ்னு பார்த்தீங்கன்னா காயத்திலிருந்து குணமாயிட்டார். டபிள்யூ டபிள்யூ பார்த்தீங்கன்னா அவர் அக்ரிமெண்ட்டு சைன் வந்து முடிகிறதுக்குள்ளே அவரை வந்து எல்லா ஈவெண்ட்ஸ்லேயும் கலந்து அவரை வந்து ஆடியன்ஸ் மத்தியில் நல்லா வரவேற்பை வர வைக்கணும், அவரை வந்து எல்லா ஈவெண்ட்ஸ்லேயும் நல்லா யூஸ் பண்ணணும் அப்படின்றத மாதிரி டபிள்யூ டபிள்யூ வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இன்னும் ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா ஈவெண்ட்ஸ்லேயும் வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக வந்த லேட்டஸ்ட் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூ டபிள்யூ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி நெட்ஃப்ளிக்ஸ், பீகாக் அவங்க தான் ஒளிபரப்பிக்கிட்டு இருந்தாங்க. பட் நம்ம இப்போ புதுசாக வந்து பார்த்திங்கன்னா இஎஸ்பிஎன் அவங்க வந்து ஒளிபரப்புறதா கான்ட்ராக்ட் சைன் ஆகிருக்குது. வர்ற டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் வந்து டபிள்யூ டபிள்யூ வந்து ஒளிபரப்பாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் மில்லியன் டாலரில் புதுசாக கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து வந்த லேட்டஸ்ட் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஸ்டின் தியரி இருக்கார் பார்த்தீங்கன்னா அவரை வந்து டபிள்யூ டபிள்யூல வந்து நீக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக அவரை ஒன்றும் நீக்கலை, அவர் வந்து ஆக்டிவ் ரோஸ்டரில் இருக்கார். அதாவது அவர் வந்து காயம் அடைஞ்சிருக்காரு. அதனால் வந்து அவர் வந்து தபி டபிள்யூ டபிள்யூ செயல்பாட்டிலிருந்து தள்ளி வச்சுருக்காங்க, அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா அவரை வந்து ஒன்றும் நீக்கலை, அன்அஃபிஷியலாக நியூஸ் போய்கிட்டு இருக்குன்றதை அவரே மீடியாவில் வந்து சொல்லியிருப்பார். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம கேரியன் கிராஸ் அவருடைய வந்து கான்ட்ராக்ட் வந்து எக்ஸ்பைரி ஆயிடுச்சு, அவர் வந்து டபிள்யூ டபிள்யூலேருந்து வெளியில் போயிட்டார் அப்படின்ற மாதிரி நியூஸ் போய்கிட்டு இருக்குது. ஆக்சுவலாக அது உண்மை கிடையாது. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கான்ட்ராக்ட் சைன் முடிய போகிறன்றது உண்மை தான். பட் அவரை வந்து எக்ஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் டபிள்யூ டபிள்யூவில் புதிய கான்ட்ராக்ட் சைன் பண்ண வச்சு அவரையும் எல்லா ஈவெண்ட்ஸ்லையும் யூஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் புதிய ஒரு தோற்றத்தில் வந்து வருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக வந்த லேட்டஸ்ட் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராக் லெஸ்னர் பற்றி தான். ஆமாம் நண்பர்களே, ப்ராக் லெஸ்னர் சம்மர் ஸ்லாமில் ரிட்டர்ன் ஆகிட்டார். வந்து நம்ம ஜான்சனாவை கூட தாக்கிட்டு போயிருப்பார். ஸோ அவரை வந்து பார்த்தீங்கன்னா இந்த டபிள்யூ டபிள்யூவில் நல்லா யூஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வர்ற கிளாஸ் ஆஃப் பேரிஸில் பார்த்தீங்கன்னா ஜான்சினாவுக்கும் ப்ராக் லெஸ்னருக்கும் மேட்சை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ஈவெண்ட்டை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் இன் பாரிஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் செப்டம்பர் ஒன்றில் வந்து நடக்கிறதா திட்டமிட்டு இருக்கிறாங்க. இதில் ஒரு சில மேட்செல்லாம் அரங்கேற இருக்குது. அதை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறேன். இது வந்து என்னுடைய ஓன் ஐடியாவில் தான் நான் ப்ரிடிக்ஷன் ஓன் ஐடியாவில் தான் நான் இதை வந்து உருவாக்கி இருக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.